இயக்குனர் சாந்தி தியாகராஜன் இயக்கத்தில் ஸ்டார் மூவிஸ் பிரீத்தி தியாகராஜன் வழங்க இயக்குனர் தியாகராஜன் இயக்கி இருக்கும் திரைப்படம் அந்தகன். இந்த படத்துல பிரசாந்த் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அந்தகன் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளா எங்க பார்த்தாலும் அந்தகன் அந்தகன் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு காதுல. அவர் கண்ணுக்கு தெரியல, ஆனா காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அது நம்ம டெக்னீஷியன் சைட்லயும் சரி, சினிமா சைட்லயும் சரி, பப்ளிக் சைட்லயும் பிரமாதமா ஒலிச்சுக்கிட்டு இருக்கு, பாசிட்டிவா ஒலிச்சுட்டு இருக்கு. அது கண் எதிர்க்க பார்த்தேன். உண்மையிலேயே பிரசாந்த் அவர்கள் இந்த படத்துல யோகி பாபு சொன்ன மாதிரி லக்கி மேன் தான். நான் இந்த படத்துல லக்கி மேன் ஒரு படத்துல ரிலீஸ் ஆனேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த லக்கி மேனை கண் எதிர்க்க பார்த்தேன். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பாசிட்டிவ் வைபோட பார்க்குறாங்க. ஒரு பிரசாந்த்ங்கிற ஒரு கேரக்டரை நடுவில் உண்மையாக சொல்ல இடைவெளி இருந்தது, ஓகே. ஆனால் நீங்கள் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு சாதாரணமாக சின்ன பசங்க ட்ரெண்டிங்கில் இப்போ இருக்கிற நைன்டி கிட்ஸ் வரைக்கும் ட்ரெண்டிங்கில் எல்லாருமே பிரசாந்த் சாரை, சார் எங்கள் அம்மா உங்களோட ஃபேன்ஸ் சார், சார் உங்களோட பாட்டுலாம் பார்த்துருக்கேன் சார், உங்கள் படம் பார்க்கலனாலும் உங்கள் பாட்டுலாம் பார்த்துருக்கேன் சார், பிரமாதமாக இருக்கும் சார். எவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறாங்கனாக்கா இந்த மனுஷன் சினிமாவில் ஒரு பொக்கிஷன் சொல்லலாம். வளர்த்த வளர்ப்பு அப்படி அவ்வளோ ஒரு பாசிட்டிவ். யாருக்கிட்டையுமே ஒரு நடிகை இத்தனை வருஷமா இத்தனை ஈட்டு கொடுத்து கூட அந்த ஒரு நடிகன்ற ஒரு திமிரே இல்லாம ஒரு நார்மல் ஒரு மனுஷன் எப்படி இருப்பானோ எங்க போனாலும் ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. ஏன் அவரை பாசிட்டிவா பாக்குறாங்க? வளர்த்த வளர்ப்பு அப்பா, அதுக்கேற்ற மாதிரி கூட போட்டிருக்க ஆர்டிஸ்டுங்க என்ன மாதிரி ஆர்டிஸ்ட், யாருக்கிட்டையுமே ஒரு ஒரு அந்த ஒரு நடிகைங்கிற ஒரு திமிரே கிடையாது. கணியனன் எடுத்துக்கோங்க, ஒரு அப்பா அண்ணன் அப்பா எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி தான் இருப்பாங்க. அவர் செலக்ட் பண்ற ஆளுமே பாசிட்டிவான ஆள் தான் செலக்ட் பண்ணுவார். அதனால இந்த இந்த அந்தகனே ஒரு பாசிட்டிவான ஒரு டீம்னு சொல்லலாம். எவ்வளவு சந்தோஷம். கண் எதிர்க்க பார்த்தேன். நான் மதுரை போனேன், திருச்சி போனேன், நாமக்கல் போனேன், கோயம்புத்தூர் போனேன், எங்கே பார்த்தாலும் அவ்வளோ ரிசீவ், அவ்வளோ மரியாதை. யாருமே கிட்டத்தட்ட சாரி டு சே this, கிட்டத்தட்ட ஒரு ஒரு இடத்துக்கு போறதுக்கு எங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் லேட் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம்லேருந்து மூவாயிரம் பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரும் ஏன் லேட்டாக வந்தேன்னு கூட கேட்கல. ஏன்னா நடுவில் ஒரு டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டோம். அவ்வளோ பேரும் சாப்பிடாம வெயிட் பண்ணி பிரசாந்தை பார்க்கணும்னு வரும்போது பிரசாந்த் ஆற வாரம் அப்படி வந்தாங்க. சிம்ரன் நடுவில் வந்தாங்க, இன்னும் வேற லெவலில் கலக்குறாங்க. அது ஒரு பாசிட்டிவான ஒரு பொண்ணு. என்ன பாசிட்டிவ் அப்படியே எப்படி பார்த்தோமோ அந்த ஓ சோனா பெசநகர்ல ஓ சோனா ஓ சோனா சாங் வரும்போது யார் இந்த பொண்ணு அப்படின்னு கேட்டாங்க. அந்த பொண்ணு அப்படியே இருக்குது. அன்னைக்கு பார்த்தேன். You remember that in Besant Nagar is what happen that that how long in Vaali. You remember that day you and Jyothika? இல்ல இல்ல ஐயோ பாத்தீங்க தமிழ் மேல இருக்கிற அக்கறையை பாத்தீங்களா? அன்னைக்கு பார்த்த சிம்ரன் அப்படியே இருக்கு. இன்னைக்கும் ஜாலியா அந்த நாங்க போன இடத்துல எல்லாம் ஜாலியா எல்லாரும் கூட பேசிக்கிட்டு, ஸோ வைப் மேல வைப்பு, வைப்பு மேல பிரசாந்த் சார், சிம்ரன், இதோ பிரியா, என்ன சொல்றீங்க? என்ன படத்துல கலக்கு கலக்குன்னு கலக்கி வச்சிருக்காங்க. ஆனா சிம்பிளா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அது என்னவோ தெரியாதுங்க. தியாகராஜன் சார் பார்த்தோன்னா எல்லாரும் ஒரு பயப்படுவாங்க. வீட்டுல ஒரு பெரிய மனுஷன் உட்கார்ந்தா ஒரு பயப்படுவாங்க உண்மையா. அதாவது ஆர்டிபிஷியலா அந்த பின்னாடி போய் திட்ட மாட்டாங்க. உண்மையிலேயே அப்பா எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கு, அந்த மாதிரி ஒரு மனுஷன். அதுக்கு தகுதியானவர் தான் தியாகராஜன் அண்ணன். எல்லாரும் பாத்தீங்களா, யாரை பார்த்தாலும் பாருங்க, உண்மையா ஒரு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு லுக்லயே முடிச்சிருவாரு கதை. அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஒரு லுக்கு போட்டீங்க, அது லுக்கா? அது இன்டர்நேஷனல்ல ஃபாரின்ல இருக்க வில்லன் கூட அப்படி பார்க்க மாட்டாங்க. என்ன லுக் அது, அமைப்பு, அது மாதிரி ஒரு அமைப்பு. அந்த வெள்ளை தாடியும் வெள்ளை ட்ரெஸ்ஸும் வேற லெவல். அவர் படம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பிரசாந்த் சார் பண்றாலே அவரும் பண்ணிட்டு இருக்கணும் கூடயே. எனக்கு அதான் எனக்கு சந்தோஷமே. டைரக்ஷன் பண்றதோட அவர் ஃபுல்லா நடிக்கணும் ஒரு ஹீரோவா. இப்ப ட்ரெண்டிங்ல is capable to do all those. Prashanth ji is இப்ப ஓகே. அதனால திருப்பி சொல்றேன், இந்த அந்தகன் ஒரு பாசிட்டிவான படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வருது பிரசாந்த் சார். வேற லெவலில் ஹிட் ஆகும், டவுட்டே கிடையாது. நான் இந்த ட்ரைலரை பார்க்கல, இப்போ போட்ட ட்ரைலர் அவ்வளோ பிரமாதமா இருந்தது. லாஸ்ட் லேட்டஸ்ட்டாக இப்போ தான் இந்த ட்ரைலரை பார்க்குறோம். ஐயோ, அந்த படத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா, நான் எப்படி நானே படம் பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்கு. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் வேற லெவலில் போகும், டவுட்டே கிடையாது. மீண்டும் மீண்டும் இனிமேல் பிரசாந்த்ஜியோட படம் வந்துக்கிட்டே இருக்கும், டவுட்டே கிடையாது. இந்த டீமுக்கு நான் நன்றி, தியாகராஜன் சாருக்கு, இந்த டீமில் நடித்தவங்களுக்கு, சப்போர்ட் பண்ணுற நீங்கள் எல்லாருக்கும் தலை வணங்குறேன். இந்த படம் ஹிட் ஆகும், no doubt about. Thank you all.
என் நண்பன் சசி பல இடங்களில் நினைவுபடுத்தினார். என்னுடைய நண்பர் பிரசாந்த் எப்படி சொல்லணும்னா, சசி கையில் ஒரு வாட்ச் கட்டியிருந்தான். அந்த வாட்சை ஒரு வாட்டி இப்படி பார்த்தேன். ஈவினிங் ஷூட்டிங் முடிஞ்சோடனே வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனான். எங்கன்னா ஒரு பெரிய வாட்ச் ஷோரூம் கூப்பிட்டு போயிட்டு, நீ வாட்ச் பார்த்தல, உனக்கு என்ன வாட்ச் பிடிக்குதோ எடுத்துக்கோ அப்படின்னு. எனக்கு அந்த வாட்ச் தான்டா பிடிச்சிருக்கு, அதனால தான்டா அதை பார்த்தேன். அப்போ அது நீ கட்டிக்கோ, எனக்கு வேறு வாட்ச் செலக்ட் பண்ணு அப்படின்னா. அதே மாதிரி நண்பர் கண்ணாடி போட்டிருந்தார். சும்மா அந்த கண்ணாடியை எடுத்து நல்லா இருக்கே அப்படின்னேன். சாயந்தரம் எனக்கு மூணு கண்ணாடி வந்துச்சு, அதில் எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் அப்போவே சொன்னேன், எனக்கு அவன் தான் பண்ணியிருக்கான், அவனுக்கு அப்புறம் இப்படி ஒரு நண்பர் கிடச்சிருக்காரு, இந்த பேரன்புக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பல நாளாக. ஏன்னா அதெல்லாம் கிடைக்காது, அந்த மாதிரி சொந்தம்லாம் கிடைக்காது. அதுக்கு எப்போவுமே நினச்சிக்கிட்டே இருப்பேன். திடீர்னு ஒரு நாள் எல்லாம் காரணமே இல்லாமல் ஃபோன் பண்ணுவேன், ஐயா எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் ஐயா ஐயான்னு பேசிப்போம். அதில் ஒரு பெரிய அன்பு இருக்கும், காரணமே இருக்காது. அதாவது என்னென்னா, ஒரு ஃபோன் வந்துச்சுனாலே ஏதோ ஒன்றுக்காக தான் எல்லாருமே ஃபோன் பேசி பழகிட்டோமா, எந்த காரணமும் இல்லாமல் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா எப்படின்னு கேட்குற ஃபோன் வர்றது ரொம்ப அரிது. அது அங்கேருந்து வரும். நான் பேசியிருக்கேன், அதை உணர்ந்திருக்கேன். நான் எங்கேயோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பேன், அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார். அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பிடிப்பை ஏற்படுத்துச்சு எனக்கும் அவருக்கு இடையில. எத்தனையோ படம் பண்ணியிருக்கோம், பண்ணுவோம், ஓடிடுவோம், அப்படியே போயிடுவோம். ஆனால் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல்.
இதோட ஆரம்ப புள்ளி எப்படி அப்படின்னா, தெலுங்கில் இதே ரோல் பண்ணுறதுக்கு என்ன கேட்டாங்க, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் தமிழில் வந்தோடனே எங்கள் தம்பி தம்பி கிஷோர் ஃபோன் பண்ணான், இந்த மாதிரி சார் பேசணுன்றாரு. எனக்கு இவருனா பயம். எப்படின்னா, நான் தேட்டரில் ஆப்ரேட்டராக இருந்தப்போ மலையூர் மம்பட்டியான் படம் எடுத்து நான் ஓட்டியிருக்கேன். கொம்பேரி மூக்கன் எடுத்து அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே பதட்டமாக இருக்கும். அந்த இப்போ ஒரு ஷாட்டு பார்த்த மாதிரி தான். ஏ அவர் எதுக்குடா பேசணுன்றாரு அப்படின்னா, இல்லை எனக்கு தெரில, நான் இந்த இருக்காரு, ஏ இருறா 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 இருறான்னு கொடுத்துட்டான். வணக்கம் சார் அப்படின்னாரு. சார் நான் வந்துடுறேன் சார் அப்படின்னு. ஆனால் நேராக பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது அந்த அன்பு. உண்மையிலேயே ஒவ்வொரு முறை அவர் பார்க்கும்போதும் எனக்கு அந்த அவர் அந்த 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 கெத்து இருக்குல்ல, அப்படி இருக்கணும், நம்மளும் இப்படி தான் இருக்கணும், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இப்படி இருக்கணும், பாஞ்சு வருஷம் கழிச்சா நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் உணர்த்திக்கிட்டே இருப்பீங்க. இந்த பேர் அன்புக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அவருடைய அன்புக்கு. அப்புறம் அவங்க ஃபஸ்ட்டு ஷாட்டில் வனிதா வந்தாங்க, மிகப்பெரிய கெட்ட வார்த்தை, என்ன இப்படி யாருமே திட்டினதில்லை, திட்டுறாங்க திட்டுறாங்க திட்டுறாங்க. நான் சார் சார் திட்டுறாங்க சார் அப்படின்னா இவர் தான் சொல்லி கொடுத்துட்டு வந்து அமைதியாக இருக்கார். நான் சொன்னதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு திட்டுதுங்க, என்னங்க பண்ணேன்னு கேட்குறாரு சார். அப்புறம் அங்கே கேட்டால் இல்லை சார் தான் சொன்னார் திட்ட சொல்லி. அப்படி ஒரு கோஸ்டாக இருந்த படத்தில். அப்புறம் மேம் கூட, சிம்ரன் மேம் கூட ஆக்ட் பண்ணது மறக்க முடியாது, மறக்கவே முடியாது. அவ்வளோ அழகான ஒரு பெர்ஃபார்மர். நிறைய படங்களில் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். பட் ஆனால் இப்படி சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய விஷயம். ஊர்வசிம்மா, அப்புறம் பிரியா. பிரியா வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், சரியா? சந்தோஷமாக இருங்க. God bless. அண்ணன் ரவி யாதவ் அண்ணா ரொம்ப ரசிச்சிருக்கோம், அவருடைய கேமராவில் நடித்தது ரொம்ப பெருமை. தம்பி இப்போ தான் ரொம்ப நாளாக பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பேன். நிறைய விஷயங்கள் இவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஒரே அலைவரிசை, ஆனால் சந்திப்பதற்கு இவ்வளோ காலம் ஆயிருக்கு. ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் நினச்சது எல்லாத்தையுமே இப்போ அவர் வந்து பா நேராக பார்க்கும்போது சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சி. என் நண்பன் நிக்கில், அப்புறம் இந்த படத்தில் நடித்த ஒர்க் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரசாந்த் சார், உங்கள் மனசுக்கு இன்னும் இது இது அப்படியே பல மடங்கு உயரும் சார். வாழ்த்துக்கள் சார். நான் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், பெருசாக அடிக்கும். நிக்கில் சார் வணக்கம் சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்களை எல்லாரையும் சந்தித்தது ரொம்ப பெருமகிழ்ச்சி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும். அடுத்த முறை மீண்டும் அந்தகனில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.